இதுதாங்க எங்கள் ஊர் தீர்த்தமலை. எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் இருக்கிறது வந்து இங்கே வந்து பத்து நிமிஷத்தில் போயிடுவோம். இந்த மலையில் என்ன சாமி இருக்குது பார்த்திங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் ஈஸ்வரர் தான் இருக்காங்க. அந்த மலை பாருங்கள், அதோட ஷேப் பாருங்கள், உங்களுக்கு ஒரு உருவம் நல்லா தெரியும். லிங்கம் இருக்கிற மாதிரியும் தெரியும். நம்ம நல்லா பார்த்தோம்னாவே அழகாக தெரியுது பாருங்கள். லிங்கம் பாருங்கள், நடுவில் இருக்கிற மாதிரி தெரியும், சாமியோட உருவம் தெரிகிற மாதிரி இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்திங்கன்னா, இது எங்கள் அப்பாவோட பூர்வீகம். அப்பா இங்கே தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். இங்கே பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா வீடு இருக்குது. இங்கே தம்பி வீட்டில் ஃபங்க்ஷனுக்காக நேற்று வந்தோம். பாருங்கள், இதெல்லாம் காடு, காடு ஒட்டியே பார்த்திங்கன்னா இதாங்க வீடு, தம்பி வீடு. பாருங்கள், எலுமிச்சம்பழம் நல்ல பழம் நிறையா இங்கே பாருங்கள், எல்லாம் கீழே கொட்டி கிடக்கு. நிறைய காய். காலையில் இளநீ வெட்டி சாப்பிட்டாச்சு, எல்லோரும் இளநீ குடித்தாச்சு. பாருங்க, நல்லா இயற்கையான காற்று, எந்த ஒரு பக்கத்து வீடு சண்டை, வண்டி சவுண்டு எதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்குது காலையில். நல்லா இருக்குங்க அங்கே. எவ்வளோ அழகாக பக்கத்துலேயே காடு, இப்படியே வீடு, அமைதியாக சவுண்டு இல்லாமல் எவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பழம், மரம் ஃபுல்லாக நல்லா காய் தாங்க. பாருங்கள் எவ்வளோ காய், பழம் தெரியுதா பாருங்கள். பாருங்கள் தெரியுதா பழம்? நான் அரை பை இதெல்லாம் பழம் அறுத்துட்டேன் ஆல்ரெடி. இன்னும் பழம் இருக்குங்க, டெய்லியும் பழம் கொட்டிகிட்டே இருக்கான். பாருங்க, இந்த ஒரு லெமனு பாருங்க, எவ்வளோ லெமனு ஃபுல்லாக அறுத்துட்டேன் நான். ஒரு அரை கிலோ வரும் லெமனு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குங்க. இதுதான் மரம், பெரிய மரம், ஃபுல்லாக காய் தான். அடுத்து பார்த்திங்கன்னா இது மாங்காய் மரம். இது வந்து நாட்டு கொய்யா, ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். தெரியுதுங்களா? சொல்லு.
நீ தான் சொல்லலாம். என் தம்பி வீட்டு.
சாத்துக்குடியா?
ஒரு வீடியோ.
சாத்துக்குடி தானே? பாருங்க, சாத்துக்குடி மரமாக வந்திருக்கு. எவ்வளோ காய் பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, பறிச்சிட்டோம் எலுமிச்சம்பழம். அடுத்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி.
இதா இந்த இந்த கொத்து மாதிரி தான் காய்க்கும் தங்க பாரு.
ஆ அதான் கொ கொத்து கொத்தா.
மரம் பூரா இதே மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
அதே மாதிரி தான் இருக்கும். அதான் பிடிங்கிட்டேன்.
பரவாயில்ல, ஜூஸ் போட்டு குடிக்கிறீங்களா?
இனிமேல் ஜூஸ் யார் பிள்ளைங்க பிடிச்சி தின்னு.
ஆ, அதெல்லாம் புளிப்பாக இருக்கும், நல்லா இருக்குது, இனிப்பாக இருக்குது.
பாருங்கள் எவ்வளோ சாத்துக்குடி செம்ம. இதெல்லாம் பழம் பழுத்துடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், அப்படியே காயாகவே அறுத்து சாப்பிட்டுட்ருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இது பார்த்திங்கன்னா இதான் சாத்து பாருங்கள். இங்கே ஒரு மூணு செடி இருக்குது. இதில் ஒன்று சாத்துக்குடி, எலுமிச்சை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா. இதில் எது சாத்துக்குடி எது எலுமிச்சைன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ரெண்டு வாசனையுமே இலையோட வாசனை ஒரே மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் எப்படி கண்டுபிடிக்கணுன்னு. நான் ரெண்டுமே எடுத்துக்கிட்டேன். எனக்கு ஏன்னா எதுக்காக மெயினாக எடுத்திருந்தேன், சாத்துக்குடிக்காக தான் எடுத்தேன். எலுமிச்சம்பழம் ஆல்ரெடி பாருங்க, கனகாமரம் சூப்பராக போட்டிருக்காங்க. நிறைய செடி இருக்குது. என்ன ஒன்றா இங்கே ஆடு மாடு இருக்கிறதால எல்லாம் அதை இப்போ சாப்பிட்ருதுங்க. பாருங்க, கனகாமரம் சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ கனகாமரம் செடிங்க. காலையிலே இளநீ தாங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டோம் எல்லோரும். ஒரு கொலை அதை அப்படியே தள்ளிட்டாங்க. ஒன்று ஒன்றா தள்ளி எல்லோரும் குடித்து காலி பண்ணிட்டோம். சூப்பராக இருந்தது. இதில் இளநீ வந்து வழுக்கையும் பிடிக்கும், இளநீ ரொம்ப பிடிக்கும். எப்படியும் ஒரு பத்து இளநீ தள்ளியிருப்போம். நல்லா இருந்தது இளநீ. அங்கே காலையில் நிறையா ஒரு நாலு மரம் வச்சுருக்காங்க. ரெண்டு மரத்தில் தேங்காய் இளநீ நல்லாவே இருக்குது. பாருங்கள், அப்படியே கொக்கிலே நம்ம அப்படியே எடுத்து தள்ளிக்கலாம். இது பாருங்கள், வெட்டியாச்சு. வீட்டுக்காரர் தான் சாப்பிட சொல்கிறாரு. மலையை ஒட்டி நல்லா இருக்கிறதால ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. நாங்கள் எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். பாருங்கள், இளநீ பாருங்கள், செம்மையாக இருந்தது. எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நல்லா ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இங்கே என்ன எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு இது ஏதோ தீவனம்னு சொன்னாங்க. தீவனம் செடி சொன்னாங்க. அதுலேருந்து குச்சி எடுத்துகிட்டு போய் வச்சா வரும்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறையா வச்சுருக்காங்க. சரி, எனக்கு தெரியாது, அங்கேருந்து குச்சி எடுத்துகிட்டு வந்தோம். சரி, வீட்டுக்கு ஏற்கனவே ஒரு நாலஞ்சு குச்சி நட்டு வைக்கலாம், அது வந்ததுக்கப்புறம் அப்புறம் நிறையா வச்சுக்கலான்னு. நீங்கள் இந்த மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் அங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வர பழக்கம் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் சித்தப்பா வீடு தான். எல்லா சொந்தக்கார வீட்டுக்கு போனால் நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது. நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. பாருங்கள் எப்படி இருக்குது கிளைமேட்டு, செம்மையாக இருக்குங்க. இங்கே அமைதியாக இருக்கும். அமைதியாகவும் இருக்கும். கொஞ்சம் தனியாக அங்கங்கே வீடுங்க, அங்கங்கே அவங்கவுங்க நிலத்துல வீடு கட்டியிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.